வணக்கம் மக்களே, இன்று வைகாசி விசாகம் சத்ரு சம்ஹார யந்திரத்தின் மூலம் முருகன் அருளைப் பெறுவது. வைகாசி மாதத்தில் வரும் விசாகம் தினம் தமிழ் நம்பிக்கையின் அடிப்படையில் முருகரின் பிறந்த நாளாகக் கருதப்படுகிறது. இந்தினத்தில் முருகனை நினைத்து வழிபடும் ரீதியில் சத்திரு சம்ஹார யந்திரம் முக்கியமான இடம் வகிக்கிறது. இத்துடன் உங்களுக்கு சத்திரு சம்ஹார யந்திரம் வாங்கி முருகன் அருளைப் பெறுவதற்கான பலன்களைப் பற்றி தெரிந்து கொள்ளலாம். சத்திரு சம்ஹார யந்திரம் என்பது முருகரின் அருளைப் பெறுவதற்கான விசேஷமான யந்திரமாகும். இது பொருளாதார பிரச்சினைகளை, எதிர்ப்புகள் மற்றும் மனத்துற்றங்களை நீக்குவதற்காக பயன்படுத்தப்படும். யந்திரத்திற்கு முறையான வழிபாடு மேற்கொள்வதன் மூலம் நம் வாழ்வில் எதிர்மறை சக்திகள் நீங்குவதற்கு உதவுகிறது. முருகன் அருளைப் பெறுவதன் முக்கியத்துவம். முருகன் தமிழ் மதத்தின் தெய்வமாக போர் மற்றும் வெற்றியின் சின்னமாக புகழ்பெற்றவர். அவரது அதிசயங்களால் பலர் அடைந்த வெற்றிகள் கல்வி மற்றும் உடல்வலி ஆகியவற்றில் முன்னேற்றத்தை அடையச் செய்துள்ளன. விஷ்ணு, சிவன், மகிஷாசுரமர்த்தினி போன்ற மற்ற தெய்வங்களின் பூர்வீகமாகவே முருகன் குறிப்பிட்ட காரியங்களை சாதிக்க உதவும். சத்திரு சம்ஹார யந்திரத்தின் பலன்கள். மனித உறவுகள் பலப்படுத்தல். இதில் பார்த்தால் குடும்ப உறவுகள் மற்றும் நண்பர்களுடன் நன்று உறவு ஏற்படுக்க உதவுகிறது. பொருளாதார முன்னேற்றம், வியாபாரங்களில் இடையூறு ஏற்படாமல். நன்மைகள் மற்றும் கஷ்டங்கள் மாயத்தல், மனவேந்தனம், பிரச்சினைகள் மற்றும் எதிரிகளை சமாளிக்க அறுதிகளை மேலுப்படுத்தும். யோகல் வழியாக சாதனை, படிப்பு மற்றும் வேலைவாய்ப்புகளில் வெற்றி பெற நடவடிக்கைகளை தீவிரமாக செய்யத் தூண்டுதல். நம்பிக்கைக்குரிய யூஆர்டி டிவைன் ப்ராடக்ட்ஸ் இருந்து வாங்குவது நல்லது. வழிபாடு மற்றும் ஆராதனை. யந்திரத்தை வாங்கிய பிறகு அதை முறையாக வேள்வி செய்து தேவையான மந்திரங்களை உடன் நிறைவேற்றுதல் அவசியம். வைகாசி விசாகத்தின் சிறப்பூட்டுதல். இந்த நாளில் யந்திரத்தை முதன்மையாக கொண்டு செல்வதன் மூலம் முருகன் அருளைப் பெற முடியும். வைகாசி விசாகம் முருகனின் அருளைப் பெறுவதற்கான ஒரு சிறந்த வாய்ப்பு. சத்திரு சம்ஹார யந்திரம் வாங்கி அதை வழிபடுவதன் மூலம் வாழ்க்கையிலுள்ள பல நன்மைகள் அடையலாம். யந்திரத்தை நமக்கு உதவியாகக் கொண்டால் நம்மில் வெற்றி பெரும்பாலும் துணை செய்யும். இதன் மூலம் நாம் சொந்த முன்னேற்றத்தை அடைகிறோம். முருகரின் அருளில் நமது மனங்கள் நிரம்பிடுதே. கரைந்திருப்போம். முருகன் எப்போதும் நம்மோடு இருக்கிறார். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்பது முருகனின் அருள் தினசரி வாழ்வில் எப்போதும் இருக்கும். உங்கள் யூஆர்டி டிவைன் ப்ராடக்ட்ஸ். நன்றி.